கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில தேடி வந்து எங்களுக்கான ஒரு வாய்ப்பா இந்த தொகுதி மக்களுக்கு ஒரு நல் வாய்ப்பா நீங்க ஒரு நல்ல வேட்பாளர் அமைஞ்சிருக்கிறீங்க களம் எப்படிங்க ஐயா இருக்கு நீங்க மக்களை உரிமையோட சந்திச்சு ஓட்டு கேக்குறீங்க எந்த உரிமையோட கேக்குறீங்க எதிர்த்து நிக்கிற எந்த வேட்பாளர்களும் மக்களுக்கு சேவை செய்யற மனப்பான்மையில அவங்க வரல அவங்களுடைய மனப்பான்மை எல்லாம் இருக்கிற சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு அரசியல் ஒரு தேவையா இருக்கு ஏன்னா அந்த இவங்களா யார் இந்த இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர் அவர் ஏற்கனவே செய்யாரில் எம்எல்ஏ வந்தவர் என்ன செஞ்சார் செய்யார் போய் கேட்டு பாருங்க தெரியும் அதே மாதிரி ஆரணியிலேருந்து இப்போ எம்பியா இருக்கார் அவர் எதையுமே செய்யலை மக்களை சந்திக்காதவர் சரியா அந்த மக்கள் தொடுத்துனால்தான் எங்கள் தொகுதி மாதிரி வந்திருக்கிறாரு ஆமாம் அதே தான் அதனால் அவங்களாம் கொண்டு வந்து இங்கே நிறுத்தினா ஒன்றும் தெரியாது மக்களோட பிரச்சனைகள் எதுவுமே தெரியாது நான் அந்த மக்களோடய வாழ்ந்தவன் அந்த மக்களுக்காக வாழ்றவன் உங்களுக்காக பேசுகிறவன் படைப்படியில் இருந்து கடைசி வரைக்கும் நான் மக்களோட தான் இருக்கேன் இன்னொன்று ஐயா நீங்கள் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ணுறத இந்த தொகுதியை தாண்டி பல இடங்கள்லயும் மக்கள் வந்து எப்படி உரிமையாக ஓட்டு கேட்குறாரு ஒரு வேட்பாளர் வாக்காளர்ன்ற ரீதியை தாண்டி ஒரு சொந்தமாக நீ எனக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல அந்த உரிமை எப்படி இந்த மண்ணை நேசிச்சதுனால வந்துச்சா அந்த உரிமை நீங்கள் எங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்க அது மாத்திரம் இல்லை காலங்காலமாக நம்ம ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அது காரணம் அரசியல் தான் இவங்க அரசியல் அதுக்கான நமக்கான விடுதலையை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை இந்த மக்களாட்சி தத்துவம் கொடுத்துருக்கிற ஒரே ஒரு இது நீங்கள் உங்கள் ஆழப்பிடிவங்களை நீங்கள் ஓட்டு போட்டு தேன் கொடுத்திருக்கு கொடுத்துருக்கு அதை உங்கள் புரிஞ்சிக்காமல் காலங்காலமாக ஒரே சின்னத்துக்கு வாக்களிச்சிட்டு வர்றது எங்கள் தாத்தா தான் போட்டார் தாத்தா போட்டாருன்னா அந்த காலத்தில் அண்ணா இருந்தார் காமராஜர் இருந்தார் பெரியார் இருந்தார் அதுக்கப்புறம் என்னாச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊழல்வாதிகளாக மாறிடுச்சு அந்த கட்சிகள் எல்லாமே இன்றைக்கு அதுக்கப்புறம் பையன் வந்தாச்சு பேரன் வந்தாச்சு இந்த காலத்துலேயும் அதே ஒன்று போட்டிங்கன்னா இதை வச்சுக்கிட்டு அவங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் கூடாதுங்கிறத என்னுடைய இது நிச்சயமாங்க நீங்க பாராளுமன்றத்துக்கு போனீங்கன்னா இந்த பாமரர்களுடைய குரலா ஒழிப்பீங்கன்றது எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு ஐயா உங்களுடைய முதல் கோரிக்கையா பாராளுமன்றத்துல என்னங்க வைப்பீங்க கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் கேட்டா ஒரு ரெண்டு பிரச்சனை இருக்குங்க ஒண்ணு இந்த என்எல்சி என்னுடைய ஓடையெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும்

நிலம் எடுக்க அனுமதிக்கவே மாட்டேன் அது மட்டும் பார்த்துங்க இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை அவங்க வந்து பிடுங்குறாங்க ஒரே ஒரு ஏக்கர் விளை நிலத்தை உங்களால் உருவாக்க முடியுமா முடியாது முடியுமா முடியாது கண்டிப்பாக முடியாது எவராலே முடியாது எத்தனை கோடி செலவழிச்சாலும் அப்போ அந்த அறிவு இருக்கணுமா ஆயிரம் ஆண்டுகளாக சாப்பாடு போட்ட ஒரு பூமியை அழிக்கிறது அதனால் நிலக்கரி எடுத்து தான் இன்றைக்கி மின்சாரம் தயாரிக்கின்ற நிலை இல்லை காற்றிலிருந்து கடல் அலையிலிருந்து சூரிய வெளிச்சத்திலிருந்து எடுக்க ஆரம்பிச்சோம் அதனால் அந்த புரிதலே இல்லை அதை நான் முதல்ல நிறுத்துவேன் பாதிக்கப்பட்ட இந்த முந்திரி இறக்குமதினால முந்திரி வியாபாரிகள்லாம் அதிகமாக பாதிச்சுருக்கிறாங்க நீங்கள் தான் குரல் கொடுக்குறீங்க வேறு யாரும் குரல் கொடுக்கல அந்த எப்படிங்க ஐயா பார்க்குறீங்க வேறு யாரும் குரல் கொடுக்கலன்னா அரசியல்வாதிகள் கையில் எல்லாம் மாட்டியிருக்காங்க அவங்களாம் தேர்தலுக்கு நிறைய பணம் தராங்க அவங்க கிட்ட இப்போ நான் ஒரு விவசாயி என்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க அவங்க அதனால் எனக்கு தான் விவசாயிகளோட வழி புரியும் நீங்க சினிமா துறைக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது நான் வந்து எண்பத்தி எண்பதாம் ஆண்டு திரைப்பட கல்லூரியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு ஆமா நீங்க நாற்பத்தி நாலு வருஷமா சினிமா துறைக்கு போயிட்டீங்க இங்கிருந்து யாரும் சினிமா துறைக்கு போல ஓரளவுக்கு செல்வமும் சேமிச்சிருக்க முடியும் மக்களோட நம்பிக்கையும் சேமிச்சிருக்கீங்க இந்த மக்களை பத்தி யாரையா கவலைப்படணும் நீங்க தான் நீங்க மட்ராஸோட போயிட வேண்டியதான கொஞ்சம் நல்லா இருக்கிறீங்க என்னுடைய படைப்பின் ஊற்ற என்னுடைய மக்கள் தான் இந்த இங்க என்னுடைய கிராமத்தில் வாழ்ந்த அந்த சிந்தனையோட எண்ணங்களோட தான் நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன் என்னுடைய பேச்சு எழுத்து சினிமா நீங்க எதை எடுத்தாலும் என்னுடைய மக்கள் குறித்து தான் இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நான் தான் முதல்ல நெய்வேலி பிரச்சனையை பேசுறவன் போய் பயில எவ்வளவு இறங்கி வேலை பார்த்து முடியும் ஆவண படமே ஒன்று எடுத்துக்கிறீங்க மக்களை சந்திச்சு ரெண்டாயிரம் கோடி அந்த படத்தை காட்டி வச்சு பணம் வாங்கினது ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது அந்த அந்த நிதி வர்றதுக்கு ஆதாரமே அந்த ஆவணப்படம் தான் ஆவண படம் தான் அதனால இவங்கெல்லாம் வந்து பணத்துக்காக வராங்க ஒரு வச்சு இவங்க தேவையை பூர்த்தி உங்களை நினைச்சா ஒரு விதத்துல பெருமையா இருங்க ஏன்னா இங்க இருக்கிறவங்க கூட இந்த மக்களை நினைச்சு பாக்கல ஆனா இந்த மண்ண நம்ம ஓடி ஆடி விளையாண்டோம் இங்க நம்ம சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு நம்மள நம்ம மண் இதுதான் அப்படின்னு மறக்காம திரும்பி உங்களுக்கு எதாவது ஒரு நல்லா செஞ்சிட முடியாது எல்லா வழியும் ஒரு தேடி பாக்குறீங்க இல்லங்க உண்மையான படைப்பாளம் கலைஞன் தன்னுடைய மண்ணை மக்களை மறக்க மாட்டாங்க வியாபாரிகள் வியாபாரிகள் மறந்து போயிடும் அங்க இன்னொரு இடத்துல போய் கடை வச்சிருவான் என்ன மாதிரியான படைப்பு கலைஞர்களால இது இருக்கவே முடியாது எல்லாமே இந்த மக்கள் கொடுத்தது நான் எடுக்கிற சிறந்த படம் சொல்றதுல என் மக்களுடைய பேச்சு அவங்களோட மொழி தான் அவங்களோட வாழ்க்கை தான் அதனால எனக்குன்னு சொந்தமானது எதுவுமே இல்லை எல்லாமே இவங்க கொடுத்தது தான் ஒரு மூன்று நாட்களா கல்லூர் நாடாளுமன்ற தொகுதியில நாங்கள் களப்படையில இருந்தோம் பப்ளிக் கேட்டோம் காலத்தில் போய் கேட்டிருந்தோம் போன சட்டமன்ற தேர்தல்ல இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இரண்டு தொகுதிகளை மருத்துவ ஐயா வாங்கி கொடுத்திருந்தாங்க அதுக்கு காரணம் என்னன்னா இந்த மக்கள் இங்க பலரால வஞ்சிக்கப்படுறாங்க நெய்வேலி உதாரணத்துக்கு நெய்வேலிதான் நெய்வேலியும் உதாரணமா வாங்கி கொடுத்தாங்க சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல போனோட தோல்வியா முன்னூறு வாக்கு இல்ல இரநூறு வாக்கு இன்னைக்கு அந்த மக்கள் எங்க வீக்கா இருந்துச்சு ஏன் இந்த மக்கள் எங்க வீக்கா இருந்தாங்க எங்க ஏமாந்து போனாங்க அப்படின்னு நினச்சி நேற்றி ஒரு இடங்கள்ல கருத்து கேட்டோம் எந்த இடத்துல வாக்குகளில் போன வாட்டி பின்தங்கி இருந்துச்சோ அந்த இடங்களில் எல்லாத்துலேயுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த வாட்டி வாக்கு போடுவோம் அண்ணனுக்கு உதாரணத்துக்கு அண்ணன் போன வாட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா இந்த வாட்டி நம்ம போராட வேண்டிய அவசியம் இருக்காது போட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு மக்கள் பேசியிருந்தாங்க பல வாழ்க்கைகளை நம்ம சந்திச்சிருக்க வேண்டிய அவசியங்கள் இருக்க அவசியம் வந்துருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்க ஐயா பெரிய மாறுதல் இருக்குது உங்களை ஒரு பொது வேட்பாளராக இருக்கிறாங்க அந்த பொது வேட்பாளராக பாக்குறதுக்கான காரணம் உங்களோட படைப்புன்னு நினைக்கிறீங்களா அந்த மண்ணை நேசிதான் நினைக்கிறீங்களா இல்லை இந்த மண்ணுக்கு உங்களை மாதிரியான ஒரு நபர் தேவைன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லை என்னை பற்றி எல்லாரும் தெரியும் நான் வந்து பொதுவான சிந்தனையோடவன் எல்லா சாதியும் நான் ஆதரிக்கிறவன் எந்த பிரிவினையும் பார்க்காதவன் எல்லா மதத்துக்கும் நான் சொந்தம் எல்லா கட்சிகளும் நீங்கள் பார்க்க அதாவது ஓட்டு போடாத பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தானே சொன்னீங்க அதிமுக எவ்வளவு ஓட்டு போட போறாங்க எல்லாருமே நாங்க என்ன மனநிலை இருக்கிறாங்கன்னு நாங்க விசாரிச்சப்ப அவங்க ஒரு பொது வேட்பாளர் நானே சொல்லணும்னு நினைச்சிருந்தேன் பட்டியல் சமுதாய மக்கள்கிட்ட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்க பாமக பல அந்த அந்த பகுதிகளில் போய் வாக்கு சேகரிக்காத நிலை இருந்தது காலங்கள்ல இப்ப நான் எனக்கு கொண்டாடுறாங்களே என்னத்தை செஞ்சு போங்கிருக்கேன் சேர்ந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் தொடர்ந்து ஆண்டுகளுக்கு மேல பயணிச்சோம் அது என்னுடைய நோக்கம் வந்து பெரிய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கைய சரி செய்யறதுக்கு அங்கீகாரம் வேணும் அரசியல் அதிகாரம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும்னு நான் பயணப்பட்டேன் இடையில அதை அரசியலை வச்சு படிக்கிற சூழ்ச்சியாளர்கள் அதை பிரிச்சாங்க இனி விரைவில் ஒன்னா சேரும் ஒருங்கிணைப்பு அத மக்கள்

எனக்கு எல்லாமே மக்கள் பிரிக்க கண்டிப்பாக இல்லை அந்த மாதிரி யாருமே பார்க்கல நாங்கள் களத்தில் பார்த்த வரைக்கும் ஒரு பொது வேட்பாளர் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலையுமே ஒரு கட்சி சார்ந்த கட்சி சார்பு இல்லாமல் ஒரு பொது வேட்பாளராக அந்த தோல்வி பயத்தில் தான் திமுக காங்கிரஸ் கொடுத்துட்டு போனதாகவும் காங்கிரஸ் எங்கள் வேட்பாளர் நிற்க பயந்துக்கிட்டு காரங்கள்லேருந்து கொண்டு வந்து ஒருத்தர் அடி எடுத்துனதாகவும் மக்களை பேச தொடங்கிருக்கிறாங்க நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் அரங்கேறியிருக்குங்க ஐயா உங்களை மக்கள் நம்புகிறாங்க பெரிதும் நம்புகிறாங்க நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குங்க ஐயா எங்கள் புள்ள வருதுன்னு நினைக்கிறாங்க எங்கள் புள்ள ஒன்று பாராளுமன்றத்துக்கு போதே இந்த பாம்பருடைய குரலாக வலிக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க ஐயா இவ்வளவு இடைப்பட்ட நேரத்தில் கடுமையான நேரத்தில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி மக்களை சந்தித்ததுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி நன்றி